ஹாய் மக்களே, இன்றைக்கி நான் பார்க்க போகிறது டிஃப்ரெண்ட்டான பிரியாணி. முட்டையும் மாங்காயும் வச்சு பண்ண போகிறோம். அது தேவையான பொருட்கள், நம்ம தேவையான ஸ்பைசியஸான இந்த இன்க்ரீடியண்ட் சீரகம், அப்புறம் தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம், இதெல்லாம் தேவையான அளவு. அரிசி வந்து இதில் 2 டம்ளர் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அரிசி ஊற வச்சுட்டேன். பண்ணுறீங்கன்னா பொருட்களை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். தேவையான மசாலா வந்து ரெட் சில்லி வச்சுருக்கேன், மஞ்சத்தூள் வச்சுருக்கேன், கறி மசாலா. வேறு எந்த பொருளும் நான் இதில் ஆட் பண்ண போகிறதில்ல. ஆயில் வந்து நாங்கள் வீட்டிலேயே ஓனாக ஆடின எண்ணெய். நான் ஆயில் எப்போவுமே கம்மியாக தான் விடுவேன். தேவையான நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
ம்.
பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். மறுபடியுமா? சரி, ஓகே. நான் இஞ்சி பூண்டு சேர்த்துறதுனால பூண்டை வந்து தனியாகவே போட்டுக்கிறேன். கொஞ்சம் பெரிய வெங்காயம், இது கொஞ்சம் நல்லா இருக்கும் இப்படி போட்டால். சின்ன வெங்காயம் சொதப்பலாயிடுச்சு.
வீடியோ எடிட் பண்ணிட்டு.
போட்டாச்சுல வணங்குறது இருக்கு. இப்போ பெரிய வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். நான் பச்சை மிளகாய் வந்து வெங்காயம் போட்டப்போ போடுவேன். ஏன் ரீசன்னா வெடிக்கும், அதனால் இப்போ போடுவேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த அளவுக்கு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வணங்கிறதுக்காக ஒரு கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்து போட்டுக்கோங்க.
இப்போ புதினா கொஞ்சோண்டு போட்டுப்பேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்னுடைய ஹீரோ ஃபேட் மேங்கோ போட போகிறேன். இப்போ மசாலா வேணுன்றளவு மஞ்சத்தூள் போடுங்க. இது வீட்டு மஞ்சத்தூள், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறேன். தேவையான அளவு ரெட் சில்லி போடுறேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கனால பார்த்து போட்டுக்கோங்க. இது வந்து கறி மசாலா. எல்லாமே நான் கம்மியாக தான் போடுறேன். மசாலா வணங்கிடுச்சு நல்லா. அதனால் அரிசி ஆட் பண்ண போகிறேன். இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறேன். எக்கை வேணால் நீங்கள் மசாலாவில் போட்டுக்கலாம். எக்கு நான் ரொம்ப பாயில் பண்ணதுனால தண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் எக்கு போடுறேன். புதினா ஏற்ப உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. வச்சுருக்கேன், அதை போடுங்க. 2 மினிட்.
ஆ ஆட்டு.
எக் ஆட் பண்ணிக்கலாம்.
Start start.
ஃபைனலாக எப்படி வந்திருக்கு? இது எங்களுடைய ஓன் அரிசி, எங்களுடைய வயலில் விளைஞ்ச அரிசி. நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அது போட்டுக்கலாம். அதெல்லாம் இன்னைக்கு லஞ்சு ஓவர். தயிர் எடுத்துருவாங்க.